இனிய மாலை பொழுதில் இங்கே பொதுக்கூட்டத்திற்கு வரவேற்புரை ஆற்ற வருகை புரிந்திருக்கிறார். அவர் சேர்மனாக இருக்கும் போதே இந்த மேல் பகுதிக்கு.
மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து பெண்களுக்கு வந்து விடியல் பயணம் என்ற ஒரு திட்டத்தை நகர பேருந்துல உருவாக்கி இப்ப எல்லாருமே பெண்கள் பயனாகிட்டு இருக்கீங்க. அதாவது நகர பேருந்துல விடியல் பயணத்துல மட்டும் இதுவரை பயனடைஞ்சவங்க 685 கோடி முறை மகளிர் பயணம் செய்திருக்காங்க. அதனால ஒவ்வொரு மகளிரும் 1000 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய், 800 ரூபாயிலிருந்து 1500 ரூபாய் வரை ஒவ்வொரு மகளிருக்கும் ஒரு சேவிங்ஸ் இருக்கு. அதாவது அதே மாதிரி கலைஞரின் மகளிர் உரிமை தொகை மாதம் 1000 1000 ரூபாய் பெண்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு, ஒரு குடும்ப அட்டையில் உள்ள இல்லத்தரசிகளுக்கு மாசம் 1000 ரூபாய், மாசம் மாசம் உங்களுக்கு 1000 ரூபாய் கிடைக்கும். அதுல கிட்டத்தட்ட 1,15,00,000 நபர்கள் பயனடைகிறாங்க. அதனால அதுலயும் பாருங்க மாசம் 1000. இப்போ கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவிச்சிட்டாங்க. அதாவது ஜூன் மாசம் விடுபட்டவங்களுக்கு வந்து ஜூன் மாசம் ஒரு முகாம் போடுறாங்க. 9,000 முகாம் தமிழ்நாட்டில். இங்கேயும் நமக்கு ஒட்டநத்தத்தில் ஒரு முகாம் இருக்கும். அந்த முகாம் வரும் பொழுது எங்க கழகத்தினுடைய அணி நிர்வாகிகள், கிளை செயலாளர்கள், கழகத்தினுடைய சேர்ந்தவர்கள் ஒவ்வொரு கிராமத்திலையும் கழகத்தில் இருக்கிறவங்க முழுமையாக சென்று ஒவ்வொரு வீடு வீடாக சென்று யாருக்கு இந்த 1000 ரூபாய் வரல, நாங்கள் அடுத்தபடியாக அந்த லிஸ்ட் எடுக்க சொல்லிடுவோம், யாருக்கு விடுபட்டிருக்கு, இதெல்லாம் கண்டறியப்பட்டு ஒரு முகாம் போடையில எங்க கழகத்தில் உள்ளவங்க உங்களுக்கு நீங்களே மறந்துட்டாலும் உங்க வீடு தேடி வந்து எங்க கட்சிக்காரங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி புதுமை பெண் திட்டம், கல்லூரி படிக்கின்ற மாணவிகளுக்கு மாசம் 1000 ரூபாய், 12th 12வது வகுப்பு முடிச்சு அரசு கல்லூரிக்கு செல்லும் பொழுது அந்த மாணவிக்கு வந்து மாசம் 1000 1000 ரூபாய் அவங்க அக்கௌண்ட்லேயே போயிருது. அதாவது இதுக்கு யாருமே சிபாரிசு தேவையில்லை. இதுல 4 லட்சம் மாணவர்கள் வந்து மாணவிகள் வந்து தமிழ்நாட்டில் பயன்படுறாங்க. தமிழ் புதல்வன் திட்டம், அது என்ன கேட்டாங்கன்னா, நீங்க மாணவிக்கு மட்டும்தான் கொடுப்பீங்களா, அப்ப எங்களுக்கு வேணும் என்று மாணாக்கர்கள் வந்து அவங்களுடைய கோரிக்கை. அதன் அடிப்படை அதையும் முதலமைச்சர் நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 3,80,000 மாணவர்கள் பயனடைகிறாங்க. மாசம் மாசம் 1000 ரூபாய், 1000 ரூபாய்ங்க பாத்தீங்கன்னா ஆண்டுக்கு 12,000 ரூபாய் அடைக்கி. இப்போ ஒரு வீட்டில் வந்து கல்லூரியில் படிக்கின்ற மாணவங்கள் இருந்தாலோ மாணவிகள் இருந்தாலோ அவங்க வீட்டில் 12,000. அதே மாதிரி அவங்க பஸ்ஸில் பிரயாணம் செய்கிறாங்களா, அது மாசத்துக்கு அதில் ஒரு சேவிங்ஸ் கிடைக்கும். அதனால மாண்பு முதலமைச்சர் மகளிருக்காக பல்வேறு திட்டங்களை செய்து கொடுக்கிற முதலமைச்சர் தான் நம்மளுடைய முதலமைச்சர். அது மக்களை தேடி மருத்துவம், மக்களை தேடி மருத்துவ திட்டம் வந்து ஒரு பெரிய திட்டம், இந்தியாவில் யாரும் கொண்டு வரல. அதே மாதிரி இல்லம் தேடி கல்வி. ஆனா அதே மாதிரி முதலமைச்சர் காலை சிற்றுண்டி திட்டம். நாங்கள் காலை சிற்றுண்டின்னு நான் சில பகுதிக்கு ஆய்வுக்கு செல்வேன். ஆய்வுக்கு செல்லும் பொழுது குழந்தைகளை 1வது வகுப்புல இருந்து 5வது வகுப்பு படிக்கின்ற குழந்தைகளை சந்திப்போம். சந்திக்கல அந்த குழந்தைகளை கேட்ட சாப்பிட்டீங்களான்னு கேட்பேன்.
நாங்க இப்பதான் காலை உணவு சாப்பிடுறோம், இது முதலமைச்சர் கொடுக்குறோம். அதான் குழந்தைகள் நல்லா தெளிவா சொல்லுது. நாங்களே கேட்போம், இந்த சாப்பாடு யாரு கொடுக்கா அப்படின்னு கேட்போம். அந்த சாப்பாடு வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் அந்த சாப்பாடு கொடுக்காங்க, நாங்க சாப்பிடுறோம்னு சொல்லுவாங்க. அப்ப பாருங்க, இது ஒரு ஆய்வை உருவாக்கி சில இதெல்லாம் முழுமையா வந்து குழந்தைகள் சாப்பிடாம இருந்ததை ஆராய்ந்து, குழந்தைகள் சாப்பிடலைனாலே ஆரோக்கியம் இருக்காது, அந்த அறிவுத்திறன் கிடைக்காது. இதற்காகத்தான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து காலை சிற்றுண்டி உணவு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. நான் அன்னைக்கு புதூர் கிராமத்துக்கு போனேன். நாரக்கடை நேரம் சந்திக்கலாம். நான்லாம் நம்ம முதலமைச்சரை பார்க்கணும்னா எழுதி கொடுத்து அரை மணி நேரத்தில் பார்த்துருவேன். கடந்த அதிமுக ஆட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா முதலமைச்சரை யாருமே பார்க்க முடியாது. அதே மாதிரி நம்மளுடைய ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு அரசு கலைக்கல்லூரி கொடுத்துருக்காங்க. சாதாரண கிடையாது. அரசு கலைக்கல்லூரி வருவதால் படித்த இளைஞர்களுக்கு வந்து நல்ல படித்த இளைஞர்கள் நிறைய உருவாக்கப்படும். அதாவது நம்ம ஒரு காலேஜுக்கு போகணும்னா தூத்துக்குடி போக வேண்டியிருக்கு, திருநெல்வேலி போக வேண்டியிருக்கு. அது மேனேஜ்மெண்ட் கோட்டா. அதே மாதிரி கவர்மெண்ட்டில் உள்ள காலேஜுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செமஸ்டருக்கு 7,000, 6 மாசத்துக்கு 15,000 செல்ஃப் ஃபைனான்ஸ்னா. இந்த மாதிரி நிறைய செலவீனம் பண்ண வேண்டியிருக்கு. அதாவது கஷ்டப்பட்ட பிள்ளைகள் வந்து ஏழை எளிய மாணவ செல்வங்கள் வந்து பயனடைய முடியல. அதெல்லாம் ஆராய்ந்து இப்போ ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு மாண்புமிகு முதலமைச்சர் வந்து ஒரு ஆர்ட்ஸ் கலைக்கல்லூரியை கொடுத்துருக்காங்க. இன்னும் அது இன்னொரு 10 நாளையில அட்மிஷன் தொடங்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாஞ்சி மணியாச்சிலிருந்து முதலமைச்சர் இப்போ ஒதுக்கியிருக்காங்க. ரயில்வே ரோடு சாலை வசதியாக 200 கோடியில புதிய சாலை வருது. அதே மாதிரி உள்ளாட்சியில் முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா கலைஞர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது 33% ஒதுக்குனாங்க, பெண்கள் வந்து உள்ளாட்சியில் போட்டியிடணும்னு. ஒவ்வொரு இந்த கடந்த முறை இந்த முறை வந்து 50% நம்மளுடைய முதலமைச்சர் ஒதுக்குனாங்க. அதில் உங்கள் ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா பெண்ணு தான் பஞ்சாயத்து தலைவர். விழிப்புணர்வு கொஞ்சம் ஏற்படுத்தணும். ஒவ்வொரு வீடுகளாக சென்று நம்ம கழக தொண்டர்கள் நம்ம மாண்பு முதலமைச்சர் செய்த சாதனை திட்டங்களை வீடு வீடாக சொல்லி துண்டு பிரசுரங்களை கொடுக்கணும். அதனால மாண்பு முதலமைச்சர் வந்து உங்களுக்காக உழைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி எங்கள் துணை முதலமைச்சரும் உங்களுக்காக உழைக்கக்கூடியவங்க. எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் கனிமொழி கருணாநிதி அவங்களும் உங்களுக்காக உழைக்கக்கூடியவங்க. எங்களுடைய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனும் உங்களுக்காக உழைக்கக்கூடியவங்க. நானும் உங்களுக்காக உழைக்கக்கூடியவன் தான். அதே மாதிரி உங்க ஊர்ல இருக்க கழக தொண்டர்கள் இவங்களும் உங்களுக்காக உழைக்கக்கூடியவங்க. எல்லாருமே உங்களுக்காக உழைத்து உங்களுக்கு என்ன திட்டங்கள் தேவை இருக்கிறதோ அந்த தேவை திட்டத்தெல்லாம் நாங்கள் முழுமையாக நின்று நிறைவேற்றி கொடுப்போம். யாரு உங்களுக்காக பெண்களுக்காக உழைக்காங்கம்மா சொல்லுங்கம்மா? மு.க. ஸ்டாலின் அவர்களை தான் உங்களுக்காக உழைக்காங்க. அவருடைய சக்திக்கு மீறி உழைக்காங்க. நாங்க மகளிருக்கு என்றென்றும் திராவிட மாடல் அரசு என்றென்றும் உறுதுணையாக இருக்கும். எல்லாருக்கும் எல்லா திட்டமும் கிடைக்கும்.
எல்லா பகுதிக்கும் நம்ம ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கப்படும். மாண்பு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வந்து ஆட்சி பொறுப்பு 2026ல 7வது முறையாக மீண்டும் அவர்தான் முதல்வர் ஆக வேண்டும் என்று நீங்கள் முழுமையாக சபதம் ஏற்று நீங்கள் எல்லாரும் ஒரு கைதட்டி உற்சாகத்துடன் இருந்து சபதம் ஏற்க வேண்டும் என்று உதயசூரியன் உதிக்க வேண்டும். 2026ஆம் ஆண்டு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஆக்க வேண்டும் என்று அன்போடு சொல்லி இந்த வருகை தந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அரசுடைய அவங்களுடைய இந்த திட்டத்தை நிப்பாட்டிடணும் அப்படின்னு ஒரு எண்ணம். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் தான் 100 நாள் திட்டத்தை வேலையில செய்ய சொல்லி 4200
சட்டமன்ற தொகுதியுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினரும் மாநில ஆதிதிராவிட நலக்குழு உறுப்பினரும் கழகத்தை கட்டி காத்த இந்த ஓட்டப்பிடாரம் மேற்கு ஒன்றியத்திலே கட்டி காத்து வந்து கொண்டிருக்கும் எங்களுடைய அருமை சகோதரர்.